ஆரோக்கியமற்ற உணவு மற்றும் வாழ்க்கை முறையால் குழந்தைகளிடையே உடல் பருமன் வேகமாக அதிகரித்துள்ளது. அவற்றை அலட்சியமாக விடுவதால் என்ன மாதிரியான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் என்பதை இங்கு பார்க்கலாம். குழந்தைகளுக்கு நீரிழிவு பாதிப்பு ஏற்பட உடல் பருமன் முக்கிய காரணமாக கருதப்படுகிறது. அவை இன்சுலின் உணர்திறனை பாதித்து இரத்தத்தில் குளுக்கோஸ் அளவு அதிகரிக்க வழிவகுக்கலாம். உடல் பருமன் குழந்தைகளின் உடலில் இரத்த அழுத்தம் மற்றும் கொலஸ்ட்ரால் அளவை அதிகரிக்கக்கூடும். இது காலப்போக்கில் தமனி சுவர்களில் பிளேக் குவிய வழிவகுத்து மாரடைப்பு மற்றும் பக்கவாதம் ஏற்படும் அபாயத்திற்கு வழிவகுக்கிறது. அதிக எடை மூட்டுக்களில் கூடுதல் அழுத்தத்தை ஏற்படுத்துகிறது. இதனால் காலப்போக்கில் எலும்புகள் தேய்ந்து கீழ்வாதம் ஏற்பட வாய்ப்புள்ளது. இது தவிர இடுப்பு மற்றும் முதுகு வலியும் வரக்கூடும். உடல் பருமன் தூக்கத்தில் மூச்சுத் திணறல் ஏற்படுத்தும் ஆபத்தான நிலைக்கும் வழிவகுக்கலாம். போதுமான தூக்கம் இல்லாமை குழந்தைகளின் உடலில் பல பாதிப்புகளை உண்டாக்கக்கூடும். இந்த நோய்க்கு கல்லீரலில் கொழுப்பு படிவது முக்கிய காரணமாகும். ஆரம்பத்தில் அறிகுறிகள் தென்படவில்லை என்றாலும் காலப்போக்கில் சோர்வு, இரத்தப்போக்கு போன்றவற்றை ஏற்படுத்தலாம். சிறு வயதிலே உடல் பருமனால் அவதிப்படுவது குழந்தைகளிடையே மனக்கவலை உண்டாக்கக்கூடும். இதனால் குழந்தைகளின் கல்வியும் பாதிக்கப்பட செய்யலாம். அதிக எடை கொண்ட குழந்தைகளுக்கு asthma வருவதற்கான வாய்ப்புகளும் அதிகம் இருப்பதாக நிபுணர்கள் கூறுகின்றனர். மரபியல், ஆரோக்கியமற்ற உணவுகள் என உடல் பருமனுக்கு பல்வேறு காரணங்கள் உள்ளது. அவற்றை முதலில் கண்டறிந்து தடுப்பு முறைகளை மேற்கொள்ளவும். குழந்தைகளுக்கு சத்தான உணவை அளிப்பதோடு அவர்களை நடைப்பயிற்சி அல்லது விளையாட ஊக்குவியுங்கள்.